ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்றனர். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 35 இடங்களில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. திருச்சி மண்டலத்தில் திருச்சி, கரூர், கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதேபோல திருச்சி கன்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அலுவலகத்தில் ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனையுடன் இணைந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருச்சி மண்டல மேலாளர் திரு அசோக் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஊழியர்கள் மற்றும் சந்தாதாரர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த மருத்துவ முகாமில் இரத்த கொதிப்பு பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, எலும்பு மூட்டு பரிசோதனை, ECG உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் மருத்துவர்களின் ஆலோசனை இலவசமாக வழங்கப்பட்டது. மேல் சிகிச்சைக்கு செல்லும் பயனாளிகளுக்கு தேவையான சிகிச்சைகள் குறைந்த கட்டணத்தில் வழங்கப்படும் என ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தினர் மற்றும் ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனை நிறுவனத்தினர் தெரிவித்தனர்.
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக திருச்சி மண்டலத்திலிருந்து ராஜா ஜோக்கா பேசுகிறேன். இன்று ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தில் தமிழ்நாடெங்கும் கிட்டத்தட்ட ஒரு 35 இடத்துல வந்து இலவச மருத்துவ முகாம் பெண்கள் தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சீரும் சிறப்புமாக திருச்சி மண்டலத்தில் திருச்சி கண்டோன்மெண்ட்டிலும் கரூரிலும் கும்பகோணத்திலும் மற்றும் தஞ்சாவூரிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இலவச மருத்துவ முகாமானது பெண் முகவர்கள், பெண் தொழிலாளர்கள், எங்களிடம் பாலிசி எடுத்துள்ள கஸ்டமர்கள் அனைவருக்கும் இலவசமாக இன்று காலை 10 மணியிலிருந்து சிறப்பாக திருச்சி கண்டோன்மெண்ட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பயன்பெறும் பயனாளிகளுக்கு இலவசமாக blood pressure, blood sugar, BMI, bone density scan, ECG மற்றும் ஹீமோகுளோபின், தைராய்டு, அல்ட்ராசவுண்டு, இது மட்டுமின்றி ஃபிசியோதெரப்பி சம்பந்தமான அட்வைஸ்களும் இந்த மருத்துவ முகாமில் அனைவரும் பெற்று பயனடைகிறார்கள். மேலும் இந்த முகாமில் இதற்கு மேற்கொண்டு நம்மளுடைய டாக்டர் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரண்ட்லைன் ஹாஸ்பிட்டலிருந்து மருத்துவர் வந்து இதற்காகவே ஸ்பெஷலைஸ்டாக தேவைப்படுபவர்களுக்கு கன்சல்டேஷனும் அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளும் இலவசமாக அளிக்கிறோம். இது மட்டுமின்றி இதற்கு அடுத்தபடியாக தேவைப்படும் அனைத்து டெஸ்ட்டுகளும் ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனையிலேயே குறிப்பிட்ட டிஸ்கவுண்ட்டுடன் எங்களோட கஸ்டமர்களுக்கு அவர்கள் எங்களுக்கு பயன் தருகிறார்கள். மேலும் மருத்துவ முகாமானது இலவசமாக நல்ல முறையில் நடைபெற எங்களுக்கு பேருதவியாக இருந்த எங்கள் ஜோனல் மேனேஜர் மற்றும் எங்கள் பிரான்ச் மேனேஜர், சேல்ஸ் மேனேஜர் அவர்களுக்கு அனைவரும் இதற்காக பாடுபட்டு கடந்த ஒரு மாதமாக இதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இன்று இந்த மருத்துவ முகாம் 4 இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தற்சமயம் வரை கிட்டத்தட்ட 500-600 நபர்களுக்கு மேல் பயனடைந்துள்ளார்கள். மேலும் இந்த முகாம் சிறப்பாக நடைபெற எங்கள் ஜோனல் மேனேஜர், எங்கள் பிரான்ச் மேனேஜர், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரீஜன் தலைவர் அனைவருக்கும் எங்களோட சிறந்தாழ்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.